வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி முப்பத்தி ஒன்று, பயமின்றி வாழ்வோம். இதுதான் வந்து வாழ்வியல் முறையாக வந்து மாற்றுனா ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்துறது மட்டுமே வந்து குறிக்கோள் இல்லை. நம்மளுடைய மன ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மன ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்போ மனசில் ஒரு விஷயம் வந்து எப்பவுமே ஒரு ஆள் மனதில் பயம் ஒன்று இருக்கும். இந்த பயம் வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக உருவாக்கக்கூடிய ஒரு பயம்தான் ஆள் மனதில் போய் உட்காந்துட்டு அது அப்பப்போ உங்களை தொந்தரவு பண்ணுறது. ஸோ நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் பயமின்றி வாழ்ந்தால்தான் நம்மளுடைய ஆரோக்கியம் காலம் முழுக்க நிலைத்திருக்கும். நம்ம உடல் நம்மளுடைய உடல் உறுப்புகளும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பயப்படுறதுனால உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பும் அந்த பயத்தை உணரும்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அந்த பயம் அப்படிங்கிறது நரம்புகள் மூலமாக ஒரு விதமான ஒரு இம்ப்ரெஷனை, நெகட்டிவ் இம்ப்ரெஷனை உங்கள் உடலுக்கு ஏற்படுத்தும். அது கண்ணில் வலி தெரியலாம், உங்களை இதயத்தில் தெரியலாம், நுரையீரலை மூச்சு மூலமாக தெரியலாம். அதே மாதிரி ரொம்ப கிட்னிக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடியது. உங்களுடைய நரம்புகளும் உங்களுடைய மற்ற எல்லா ஓட்ட மண்டலங்களும் இதனால் பாதிக்கப்படும். ஸோ நம்ம ப சாதாரணமாக பயம் அப்படிங்கிறோம். அந்த பயம் அப்படிங்கிறது மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய எதிரிங்க. என் இந்த பயத்தை நம்ம எப்படி வந்து உருவாக்குறோம்னா, நம்ம ஆள் மனதிலிருந்து சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்றோமோ, வளர்த்த வளர்க்கப்படுகின்றோமோ, நம்ம இருக்கக்கூடிய சுற்றுப்புறம் இருக்கு இல்லையா, சுற்றுப்புறம் வளர்க்கப்படக்கூடிய விதம், மனிதர்கள், இதெல்லாம் தான் சேர்ந்து ஒரு விதமான பயத்தை உருவாக்குகிறது. அப்போ அந்த பயம் என்னாச்சுன்னா ஆள் மனதில் போய் உட்காந்துக்குது. ஏன்னா அந்த சின்ன வயசுலேருந்து அப்படி உருவாக்கப்பட்ட அந்த பயமானது ஆள் மனதில் போய் உட்காந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயப்படுறது. ஒரு பரீட்சை எழுதணும்னா பயம், ஒரு வேலைக்கு போகணுன்னா பயம், ஒரு ஒரு எக்ஸ் ஒரு டெஸ்ட் ரிசல்ட்ஸ்க்கு பயம், ஒரு எக்ஸாமினேஷனுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பயம், டெஸ்ட்டுன்னா பயம், அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் போக பயம், ஹாஸ்பிட்டலுக்கு டெஸ்ட்டு ஏதாவது வந்து டெஸ்ட் எடுக்க சொன்னால் அதுக்கு ஒரு பயம், அந்த ரிசல்ட்ஸ் வந்தால் பயம், இப்படி நிறைய பயங்கள் வந்து சூழ்ந்துருக்கும். இது ஆக்சுவலாக உங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப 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 கெடுக்கக்கூடிய ஹேபிட். அப்போ இந்த ஆரோக்கியம் மேம்பட்டு நன்றாக இருக்கணும்னா பயத்தை நம்ம அறவே அறவே ஒழிக்க முடியலினாலும் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்டேஜாவது அந்த பயத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். அப்படி விடுபட்டால்தான் நம்ம உறுப்புகளுக்கும் நம் ஆரோக்கியத்துக்கும் நாம் நல்லது செய்கிறோம்னு அர்த்தம். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் பூரா வந்து இந்த ஆரோக்கியமுள்ள வாழ்க்கைக்குரிய பயணமாக அமையும். நம்ம வந்து ஹேபிட்ஸ் மாதிரி, பழக்க வழக்கங்கள் மாதிரி நம்ம எப்படி வந்து ப்ரஷ் பண்ணுறோமோ, வாக்கிங் போகிறோமோ, சாப்பிட்றோமோ, அதே மாதிரி பயம் இல்லாத வாழ்க்கையையும் பழகிக்கணும். அப்போ இந்த பயம் இல்லாத வாழ்க்கையை பழகிக்கணும்னா நம்ம குழந்தைகளையும் பயம் இல்லாதவங்களாக உருவாக்கணும். அதே மாதிரி நம்மளும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பயம் இல்லாதவங்களாக மாற்றணும். அப்போ எதெல்லாம் செஞ்சால் பயம் இல்லாமல் நம்ம வாழலாம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் தைரியமாக போல்டு டிசிஷன் மட்டும் இல்லாமல் அதை செய்யணும். எதெல்லாம் பயமாக இருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு அச்சத்தை, அதை திரும்ப திரும்ப செய்யுங்கள். அப்போ திரும்ப திரும்ப செஞ்சால், இப்போ ஒரு டிரைவிங் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பயம், ஆனால் திரும்ப திரும்ப டிரைவிங் பண்ணுங்க, நான் எடுக்க மாட்டேன் நிற்காம திரும்ப திரும்ப டிரைவிங் பண்ணுங்க, அந்த பயம் போய்விடும். ஒரு பரீட்சைக்கு போகிறது எழுதுறது பயம்னா அந்த பரீட்சையை தொடர்ந்து எழுதுங்க. ஃபெயில் ஆனாலும் பரவாயில்லை, வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் ஆனாலும் பரவாயில்லை, வ வண்டியை எடுங்க. அதே மாதிரி எக்ஸாமில் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்லை, திரும்ப திரும்ப எழுதுங்கள். அப்படி ஒரு மனநிலைக்கு வரணும். ஒரு என்ன நினைக்கணும்னா, என்ன நடந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த பயம் உங்களை விட்டு போகும். அதாயிடுமோ இதாயிடுமோன்னு ஒரு நெகட்டிவிட்டி கனெக்ஷன் தான் இந்த பயத்துக்கு காரணம். ஒரு எதிர்மறை எண்ணம். அந்த எதிர்மறை எண்ணம் ஆழ் மனதிலிருந்து உங்களை அழுத்துது. என்ன அழுத்துது? இந்த வேலை நீ செஞ்சீன்னா இப்படி ஆயிடுவே, நீ போகாத அப்படின்னு சொல்லி ஒரு ஆழ் மனதில் ஒரு பயத்தை உங்கள் மனசு ஆழ் மனசு வந்து அழுத்துது. அதனால் உங்களால் வந்து பயமின்றி செயல்பட முடியவில்லை. அப்ப அந்த பயத்தை நீங்க வேர் அறுக்கணும்னா, பயம் விட்டு போகணும்னா, எதெல்லாம் பயம், அந்த பயத்தை பயத்தால் தான் நீங்கள் வெல்ல முடியும்.
நீங்கள் என்ன பண்ணணும்? எதெல்லாம் பயமோ அதை திரும்ப திரும்ப செய்யுங்க. ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு பயமா என்ன நினைக்கணும்? என்ன ரிசல்ட் அப்நார்மலாக வந்தாலும் எனக்கு பரவாயில்லப்பா, இன்னைக்கு நான் வாழ்கிறேன், போனஸ், நாளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் இடைப்பட்ட காலம்தான் அது, வசந்த காலம், அது நான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நான் ரொம்ப பேராசைப்பட்டு ஆசைப்படும் போது தான் பயம் மிச்சாகும். ஆசைப்பட வேண்டியதில்லை அளவுக்கு அதிகமாக. அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய விஷயத்தை சந்தோஷமாக எவ்வளவோ பேர் நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை பார்க்கணும். எத்தனையோ பிரச்சனைகள்லையும் எத்தனையோ பேர் வந்து எவ்வளவு டிசீஸோடவும் எவ்வளவு பிரச்சனைகளோடவும் ஹாஸ்பிட்டல்கள்லையும் ரோடுகள்லையும் அனாதை விடுதிகள்லையும் முதியோர் இல்லங்கள்லையும் வாழ்ந்துட்டுருக்காங்க. நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு தேக சுகத்தோட ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு என்ன குறை அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அப்படி நினைக்கும் போது தான் வந்து பயம் உங்களை விட்டு போகும். எந்த விஷயத்துக்கும் பயம்ங்கிறது தேவையே இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அது எதுக்கும் பயப்படாதனால சந்தோஷமாக இருக்குது. டெய்லியும் சில மிருகங்கள் வந்து வேட்டையாடப்படும், மான்கள், அதே மாதிரி எத்தனையோ சிறிய விலங்குகள் டெய்லியும் பெரிய பெரிய சிங்கங்களும் புலிகளும் அடித்து சாப்பிட்டு விடுன்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தால் அது வாழ முடியுமா? அதே மாதிரி தான் பெரிய பெரிய விலங்குகளுக்கு கூட எவ்வளவோ பிரச்சனைகள் வருது. அதுகள் தன்னுடைய ஆகாரங்களை, தன்னுடைய பை ஒரு பசியை தினமும் ஒரு வேட்டையாடித்தான் வெளியே போய்தான் ஒவ்வொரு வேலைக்கும் சாப்பிட்டாகணும். பயந்துக்கிட்டே உட்கார்ந்துருந்தால் அது சாப்பிட முடியாது, நடக்க முடியாது, வாழ முடியாது. அப்போ மனிதன் மட்டும் ஏன் பயந்துக்கிறான்னா அவனுக்கு எல்லாமே கம்ஃபர்ட்டாக அமைஞ்சு போச்சு. இரநூறு முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் பெருசாக பயந்துக்கல. இந்த பயம் அப்படிங்கிறது மன பிரச்சனையெல்லாம் வந்து இந்த முப்பது இருபது வருஷமாக தான் அதிகமாக இருக்குது. அப்போ காரணம் என்ன? அவன் ஒரு கம்ஃபோர்ட் ஜோனில் இருக்கிறதுனால, அவனுக்குள்ள ஒரு கம்ஃபோர்ட் ஜோன், அதை தாண்டி வராமல் ஒரு கம்ஃபோர்ட் ஜோனில் இருக்கிறதுனால அந்த பயம் அதிகமாகுது. நீங்கள் வெளி உலகத்துக்கு கூட அதிகமாக மிங்கிளாகி வெளியே போயிட்டு நிறைய வந்து பயணம், மனிதர்களுடைய சந்திப்பு, நிறைய வந்து நாலேஜ், ஐக்யூ டெவலப் பண்ணுறது, வெளி உலகத்துக்கு போகிறது, மனிதர்களை சந்திக்கிறது, சேட்டிங் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது பயம் குறைவு.
ஆனால் நாலு செவத்துக்குள்ளே உட்காந்துட்டு ஒரு ஏஜுக்கு மேலே வந்து பயத்தை சில பேர் தனக்குள்ளேயே உருவாக்கி கொள்கிறாங்க. இது ஏன் உருவாகுதுன்னா, எதிர்மறை எண்ணமும் பயமும் சேரும்போது அது அதிகமாகுது. அப்போ இந்த பயமும் எதிர்மறை எண்ணமும் தான் உங்களுடைய இப்படி சேர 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 நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பயம் வந்து directly proportional to the B P. Blood ப்ரெஷரை பயம் அதிகரிக்கும். பிளட் ப்ரெஷர் இருந்தால் ப்ளஸ் சுகர், அது வந்து காம்ப்ளிமெண்ட்ரிம்பாங்க. அதாவது வந்து ஒன்று கொடுத்தா ஒன்றுன்னு, பிபி வந்தால் பிளட் சுகர் வரும் அப்படிங்கிறது ஒன்றுக்கு ஒன்று இலவசங்கிற மாதிரி. ஸோ பயம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் ஒவ்வொரு வியாதியை வரும். அடுத்தது கி கிட்னி, அப்படியே லிவர், இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளையாக இந்த பயம் தன்னுடைய வேலையை காமிக்கும். அப்போ பயம் இல்லாமல் போல்டாக வாழ்ந்துக்கணும்னா நம்மளுடைய வாழ்க்கையுடைய பயணமே அழகாக சந்தோஷமாகவும் இருக்கணும். என்றைக்கும் ஒரு மனிதர்களோடவே இருக்கணும், நம்ம ஆட்களோடவே இருக்கணுங்கிற நிலை மாறி தனியாக இருக்கணும். தனியாக இருக்கணும்னு சொல்லலை, ஆனால் தனியாக இருந்தாலும் சில நாட்கள் இருந்தாலும் போல்டாக இருக்கணும். அப்போ அந்த வாழ்க்கையை நீங்கள் கற்றுக்கொள்ளணும். நம்ம எங்கேயாவது ஒரு பயணம் போய் ஒரு ட்ரிப்பு போனால் தனியாக இருந்தால் போல்டாக இருந்துட்டு வர்றதுக்கு கற்றுக்கணும். எந்த மனிதனும் தன்னை பயத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் அவனுடைய இருக்கக்கூடிய அசட்டும் அவனுடைய சே சேமிப்பும் அவனுடைய ரிலேஷன்ஸும் பந்தங்களும் அப்புறம் அவன் அனுபவிக்கக்கூடிய அந்த கம்ஃபர்ட்னஸும் தான் அவனுடைய பயத்தை அதிகரிக்கிறது. இதெல்லாம் இருக்கே, இது எல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு நினைக்கிறது தான் அந்த பயத்துக்கு காரணம். அப்போ அந்த பயத்தை விட்டு இதெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்லை, என் கடமையை நான் இவ்வளவு நாள் வாழ்ந்தேன், இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு நினச்சி பாருங்க. நான் ஹாப்பியாக இதெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு ஹாப்பினஸ். அப்புறம் எனக்கு தேவையானது இருக்குது போதும் அப்படிங்கிற மனநிலை, எது நடந்தாலும் என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலை. அப்படி இருக்கும்போது அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போகும். நீங்கள் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் ஒரு ரிஸ்க் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் ஃப்ளைட்டில் போனாலும் ரிஸ்க் இருக்குது, ஃப்ளைட்டில் போகாமல் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமுக்கு போனாலும் ரிஸ்க் இருக்குது. ஸோ ஃப்ளைட்டில் போகும்போது ஃப்ளைட் வந்து பிளாஸ்ட் ஆச்சுன்னா அது இறக்குறாங்க. பாத்ரூம் போகிறவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது, வலி குழுந்துடுறாங்க. ஸோ ரெண்டுமே ரெண்டு எண்டு தான். ரிஸ்க்குங்கிறது எல்லாத்துக்கும் தான். பயந்தால் வாழ்க்கை இல்லை.
பயமில்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக இருக்கணும். அப்படி வாழ்கிறதுக்கு நம்ம நம்மளை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்மளை நாமளே வந்து மன உறுதியோட நம்மளை நாமளே தொடர்ந்து பயிற்சிகள் கொடுத்துக்கணும். அதுக்கு யோகா உதவும், மெடிடேஷன் உத உதவும், வாக்கிங் உதவும், அப்புறம் நிறைய எக்ஸசைஸ், அப்புறம் ஷேரிங், மனிதர்களோட ஷேர் பண்ணிக்கிறது, வெளியுலக தொடர்பு, நிறைய ட்ரிப்பு போகிறது. அப்போ நம்ம இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். வெளி உலக தொடர்பும் வெளி உலகங்களுக்கு போய் நாலு பேர்த்துக்கிட்ட சேட் பண்ணும்போதும் எல்லா ப்ளஸஸ் மைனஸ் தெரியும். அப்புறம் எந்த பயம்னா அந்த பயத்தை நினைத்து ஒதுங்காமல் பயத்தை பயத்தால் வெல்லணுங்கிறது மாதிரி அதை திரும்ப திரும்ப செய்யணும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் உங்களை விட்டு போய்விடும். இதுதான் வந்து மனிதன் காலம் காலமாக வாழ்ந்து கொட்ட ஒரு நியதி. நீங்கள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லா மன்னர்கள் ஆண்ட பூமி. எந்த மன்னன் தொடர்ந்து பயமின்றி ஒவ்வொரு நாட்டின் மீதும் படையெடுத்து தன் நாட்டுக்கு கூட நாட்டுக்கு கீழே வந்து இணைச்சு ஜெயிச்சானோ அவன்தான் வெற்றி பெற்றான். சில மன்னர்கள் இருக்கிறது போதுன்னு பயந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்களுடைய பயத்தினால் அவங்க வெற்றி பெற முடியாமலும் அதனால் பல பிரச்சனைகள் அவங்க அவங்களே கடைசியில் அழிஞ்ச நிலையும் ஏற்படுது, ஏற்பட்டிருக்கு. அது சரித்திரத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ வாழ்க்கையில் பயமின்றி வாழ்ந்தவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க தான் எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு இந்த கம்ஃபர்டான லைஃப், ஒரு அப்பார்ட்மெண்ட் லைஃப், ஒரு வீட்டுக்குள்ளேயே நாலு செவுத்துக்குள்ளே இருக்கக்கூடிய லைஃப் எல்லாமே கிடைச்சதுன்னா திடீர்னு ஒரு ஸ்டெப்பு வெளியே எடுக்கும்போது பயமாகுது. ஆனால் அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பயம் இல்லை. டிரைவர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக டிரைவிங் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. ஏன்னா அவன் டெய்லியும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறான். ஆனால் டிரைவ் பண்ணாதவங்களுக்கு தான் அந்த முயற்சி புதுசாக போகிற மாதிரி ஒரு பயம். எல்லா ஃபீல்டும் அப்படித்தான். எதையும் பண்ணாத வரைக்கும் அது பெரிய ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு ஜூம் மாதிரி தெரியும். ஆனால் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த பயம் இருக்காது. இப்போ நம்ம வாழ்க்கை பயணத்தில் சின்ன வயசுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் பயம். அப்போ பயம்னா பயம் எதோட லிங்க் ஆகுது? ஒரு எதிர்மறை எண்ணம். அந்த எதிர்மறை எண்ணம் எதில் எதனால் வருது? அந்த ரிசல்ட்டை நினச்சி வருது. ரிசல்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருந்தாலே இந்த பயம் போயிடும்.
பரீட்சைனா என்ன பாஸ் ஆனாலும் சரி ஃபெயிலானாலும் சரி, மார்க் எடுத்தாலும் எடுக்கலினாலும், இந்த கோர்ஸ் சேர்ந்தாலும் சேரலினாலும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நான் வாழ்வேன். எந்த காக்காவோ குருவியோ எந்த யானையோ சிங்கமோ வந்து நீட் எக்ஸாம் எழுதலின்னு கவலைப்பட்டு பயந்துக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் மனிதன் மட்டும் ஏன் வந்து நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலின்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன், எனக்கு அதுதான் வாழ்க்கை. ஏன் வாழ்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. மனிதன் பிறந்தாச்சுன்னா பிறந்ததுலேருந்து எத்தனையோ விஷயங்களை சாதிக்க முடியும். ஒரு ஃபீல்டு மட்டும் இல்லை, நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குது. இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டு எல்லாம் இந்த எக்ஸாம்னி எல்லாம் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாம் அவங்க ஒரு பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை. ஜஸ்ட் லைக் that ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜஸ்ட்டு எக்ஸாம் ஆஷுவல் கேஷுவலாக போகிறாங்க, எழுதுறாங்க. அப்புறம் டிகிரியும் அப்படித்தான், அவங்களுக்கு ரொம்ப கேஷுவலாக டிகிரிஸ் கிடைச்சிது, ஆன்லைன் டிகிரிஸ் கிடைக்குது. இல்லைன்னா டைரெக்டாக போகிறாங்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் கிளாஸ் போகிறாங்க, இன்டர்ன்ஷிப் போகிறாங்க, சர்டிஃபிகேட்ஸ் வாங்கிக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து மனிதர்களை வந்து பயம் பயம் பயம்னு சொல்லி சொல்லி நீ கண்டிப்பாக இதாத்தான் ஆகணும், அதாத்தான் ஆகணும், அப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிற போது தான் பயம் எச்சாகி ஒரு பேனிக். அப்போ அது என்ன ஆகுது, மனசை பிறள வைக்குது. அப்போ மனசு பிறழும் போது என்ன ஆகுது, அது தப்பான முடிவை எடுக்குது. இதுதான் பல பக்கம். சின்ன வயசுலேருந்தே போல்டாக நீ என்ன விருப்பப்படுறையோ அது நீ பண்ணிக்கலாம். இந்த உலகத்தில் எந்த வேலையும் கேவலமான வேலை கிடையாது, எந்த படிப்பும் கேவலமான படிப்பு கிடையாது. எதை படித்தாலும் உங்களுக்கு வாழ்வாதாரம், அவ்வளவுதான். படிப்புங்கிறது வாழ்வாதாரம்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஜஸ்ட் எஜுகேஷன், ஸ்கில் ஆடட், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆளுமையும் உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுடைய சொந்த முயற்சியினால் எவ்வளவோ தொழில் தொடங்கலாம் அல்லது எத்தனையோ வேலைகளை தேடிக்கொள்ளலாம். ஆனால் இதுதான் படிக்கணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ், அதை வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சாலே பயம் போயிடும். அதே மாதிரி தான் வயசாக ஒரு ஏஜுக்கு மேலே நான் வந்து இவ மணி வைஸ் மணி வைஸோ ஒரு ஆடம்பரமாக பண்ணணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைக்கும்போது ஒரு அந்த மணிக்காக ஒரு பயம் வரும். அது தேவையில்லாது. எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலே ஒரு ஹாப்பினஸ். ஸோ உங்களுக்குள்ளேயே வந்து பத பயத்தை விதைக்காமல் தைரியத்தை விதையுங்கள். போல்டு டிசிஷன் எடுங்க. அப்புறம் இது முக்கால்வாசி இந்த பயங்கள் எதனால் வருது? சோசியல் ப்ரெஷர், சமூக ஒரு விதமான அழுத்தம், சமூக அழுத்தம். அப்போ அந்த சமூக அழுத்தத்தினால் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயோ அவங்க என்ன பேசுவாங்களோ, இவங்க என்ன பேசுவாங்களோ, அவங்க ஏதாவது சொல்லிடுவோம், நாளைக்கு இப்படி ஆயிட்டா அவங்க கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் கிரியேஷன், அதுதான் என்ன ஆகுது, பயத்தை எச்சாக்குது. அப்போ இந்த எந்த நாலு பேரானாலும் எந்த மனிதனும் ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுவான், காலமுறை யாரும் பேச போகிறதில்லை. அவங்களுக்கு அடுத்த ஒரு சின்ன கோட்டுக்கு முன்னாடி ஒரு கோடு இருக்குது, அதுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய கோடு போட்டிங்கன்னா இந்த கோடு சிறுசாயிடும். அதே மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை பேசுவாங்க, இதை விட பெரிய பிரச்சனை வரும்போது இதிலிருந்து அதுக்கு போயிடுவாங்க. அப்படித்தான் வாழ்க்கை. ஸோ அதனால் வந்து நீங்கள் பயம் என்பது வாழ்க்கையில் தேவையே இல்லாது. அதே மாதிரி இந்த டிசீஸு அல்லது வந்து டெஸ்ட் ரிசல்ட்ஸு அல்லது அந்த வியாதி வந்துச்சு, இதெல்லாம் தேவையில்லாது. மனிதனுக்கு எந்த வியாதி எப்பவும் பெரிய நாள்பட்ட பிரச்சனைகள் எதுவும் தேவை தேவையில்லாமல் வராது. மனிதனுடைய கற்பனை தான் வியாதி. எந்த மனிதனும் ஹாப்பியாக சந்தோஷமாக இந்த பூமியில் எல்லாரும் இருந்துட்டு தான் போயிருக்காங்க. யாருக்கும் பெரிய பிரச்சனைகள் வரவில்லை. எல்லாரும் எண்பது தொண்ணூறு நூறு அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி இருந்திருக்காங்க. மனிதன் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் எப்படி கையாள்றான் அப்படிங்கிறது தான் அதில் பிரச்சனை. பயத்தினால தான் வந்து பல விஷயங்கள் அதிகமாகுது. நீங்கள் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகுது, அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்களை கணக்கெடுத்தீங்கன்னா பயத்தால் இறந்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் நார்மலாக போல்டாக வெளியே வந்து வந்தவங்கெல்லாம் போல்டாக ஜெயிச்சிடுவாங்க, அவங்க காப்பாற்றிக்குவாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஆக்சிடெண்ட்டுன்னா ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆகுது, பின்னாடி சீட்டு முன்னாடி சீட்டுன்னு இருக்குதுன்னா பின்னாடி சீட்டில் ஹே இருப்பாங்க, முன்னாடி சீட்டில் இருக்கிற ஆள் வந்து பொழைச்சிக்குவார், பின்னாடி இருக்கிறவர் போயிடுவார். ஏன்னு கேட்டால் முன்னாடி இருந்தவர் போல்டாக இருந்தார், அவருக்கு எது நட எது வந்தாலும் என்ன வந்தாலும் நான் பார்த்துக்குவேன் இருந்தார், அவர் பொழைச்சிக்கிட்டாரு. பின்னாடி இருக்கார், வண்டி வந்து மோதும் போதே முடிஞ்சுதுன்னு நினச்சிட்டாரு, அதனால் போயிட்டார். ஸோ இதுதான் வந்து பேசிக். என்ன நடந்தா என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தால்தான் நம்மளை நாமளே காப்பாற்றி கொள்ள முடியும். எல்லாத்துக்குமே எதிரி பயம்தாங்க. பயம் இல்லாமல் போல்டாக தைரியமாக வாழ்ந்தால் நம்மளுடைய வாழ்க்கை முழுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஒரு பிரச்சனை வந்தாலும், ஒரு உடலுக்கே ஒரு பிரச்சனை வந்தால், ஐயோ இது அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, அதனால் ஆயிடுமோ, இதனால் ஆயிடுமோ, எதுவும் எதனாலையும் ஆகாது. ஏனால் உடல் தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த உடலுக்கு இருக்கு.
அப்போ நீங்கள் ஏன் வந்து உங்கள் பயம் வந்து டாக்டர்களையோ ஐ வைத்தியர்களையோ தேடி அலையுது? அப்போ என்ன சொல்லுது? ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் என்ன சொல்கிறோம்? அப்படி பார்க்க, அங்கே அந்த ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட பார்க்கலாமா, இந்த ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட பார்க்கலாம். இதே வந்து ஒரு மனோவியாதியாக மாறி ஒரு உங்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுது. இது தேவையில்லாதது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணினாலும் நடப்பது நடக்கும். அதே நேரத்தில் சில விஷயங்களுக்கு பண்ணித்தாகணும்னா எல்லா விஷயங்களுக்கும் சொல்ல, தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத பயங்களும் நமக்கு தேவையில்லைன்னு சொல்கிறேன். உடல் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்காக எல்லாம் பயந்துக்க வேண்டியது இல்லைங்கிறது தான் சொல்ல வர்றது. அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். நூறு பர்சன்ட் சந்தோஷமாக ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி அப்படி பயந்து பயந்து வாழ்ந்தால் யாருமே இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ முடியாது. அப்போ சந்தோஷமாக ஹாப்பியாக வாழணும்னா பயத்தை விட்டு வாழணும். அப்போ பயத்தை விட்டு வாழணும்னா நமக்கு வந்து இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம நினைக்க முடியாது, நினைக்கக்கூடாது. இருக்கக்கூடிய விஷயத்தை வைத்து சந்தோஷமான எளிமையான வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு நாளும் என்ஜாய் பண்ணணும். ஹாப்பி மூமெண்ட்ஸாக என்ஜாய் பண்ணணும். ஃப்ரீயாக பேசணும், போல்டு டிசிஷன்ஸ் எடுக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு தயக்கமோ, எதெல்லாம் வந்து உங்களுக்கு மனதை உறுத்தி கொண்டு பயமாக இருக்குதோ அதை திரும்ப திரும்ப செய்யுங்க. இப்போ இந்த விஷயம் சில பேர்த்துக்கெல்லாம் வந்து இந்த அசட்ஸ் எல்லாம் என்ன ப உடனே ஒன்றுக்கு எழுதி, சில பேர் கோயிலுக்கு எழுதிடுவாங்க, சில ஆட்களுக்கு பிடித்தவங்களுக்கு எழுதி ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ எதெல்லாம் வந்து ரொம்ப உறுத்திட்டு இருக்கோ அதை செஞ்சுடுங்க. அந்த கடமையை செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பயம் தன்னை போல போயிடும். இதுதான் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் இது அப்படி. ஒரு பரீட்சையானாலும் டெய்லியும் வாழக்கூடிய வாழ்க்கையானாலும், ஒரு சில பேர் படுத்துட்டு எந்திரிச்சு நடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான கைடன்ஸ், பயத்தை நீக்கிவிட்டால் நடந்துருவாங்க. அதே மாதிரி சில பேர்த்தினால எனக்கு வந்து சரியாக வந்து கண்ணில் கண் பிரச்சனை அப்படிம்பாங்க. கண் பிரச்சனைக்கு சரியான விஷயங்களை கைட் பண்ணால், சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கைட் பண்ணி ஒரு சப்போர்ட் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு அவங்களே அந்த பயத்தை விட்டு வெளியே வந்தால் ஆட்டோமேட்டிக்காக கண் பிரச்சனை கூட சரியாகும். நம்ம பல எக்ஸ்டர்னல் சோர்சஸ், மருத்துவர்கள், ஜோதிடர்கள், அப்புறம் வந்து நம்ம சாமியார்கள், அப்புறம் வந்து கோயிலில் இருக்கக்கூடிய சில குருக்கள், இவங்களையெல்லாம் நாடி போகிறாங்க. அப்போ நாடி எதுக்கு போகிறாங்கன்னா, எனக்கு அதுக்கு பயம், அந்த பயம் நெகட்டிவிட்டி, அதுக்காக இவங்ககிட்ட போகிறாங்க. பட் அவங்க ஒன்றும் பெரிய மேஜிக்கெல்லாம் எதுவும் செய்யறது இல்லை. அவங்க வந்து உங்களுக்கு ஓ நல்லாயிடும், நீங்கள் அதை செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனோ தைரியத்தை உள்ள ஊட்டுறாங்க. அவங்கனால எதுவும் நடக்குதா நடக்கலையாங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் உங்கள் மனோ தைரியத்தை தட்டி எழுப்புறதுனால அந்த பயம் போய் நீங்கள் அந்த வேலையை செய்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க. ஆனால் உங்கள் ஆள் மனதில் பயம் இல்லாமல் இருந்தாலே நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ இவங்கெல்லாம் எதுக்குன்னா, இதெல்லாம் உங்கள் மனதுக்காக நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட ஒரு விதமான செட்டப்புன்னு சொல்லலாம், அல்லது ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஸோ இந்த சாமியார்களாகட்டும், ஜோதிடர்களாகட்டும், அல்லது வந்து நம்ம சொல்லக்கூடிய எத்தனையோ ஆட்களாகட்டும், கன்சல்டன்ஸு, அல்லது வந்து நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய மருத்துவர்களாகட்டும், இவங்களெல்லாம் கன்சல்டேஷன் அப்படின்னா உங்களுக்கு பயம் அதிகம் போக தான் கன்சல்ட். ஒருத்தர் சொன்னால் பயம் குறையுது. ஸோ பயம் குறையும் போது ஒரு முடிவு எடுக்கிறீங்க. ஆனால் எதையும் பற்றி கவலை இல்லாமல் பயத்தை தொடர்ந்து எதிர்த்து பயத்தை பயத்தால் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி எது பயமாக இருக்கோ அதை திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை காலம் பூரா மெயின்டைன் பண்ணலாம். ஸோ பயம் இல்லாமல் வாழ்ந்தால்தான் உறுப்புக்கள் சந்தோஷமாக இருக்கும், அப்புறம் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். பயம் வந்து எப்பவுமே இதயத்துக்கும் கிட்னிக்கும் கண்களுக்கும் நுரையீரலுக்கும் ரொம்ப வந்து அழுத்தத்தை கொடுக்கும். உங்களுடைய நரம்புகள் வந்து ஒரு ஒரு விதமான பதட்டத்தை உணரும். ஸோ இந்த ப பதட்டம், இந்த பயம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் உங்களுடைய ஆரோக்கிய பயணம் தொண்ணூறு நூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்போ எளிய வாழ்க்கை வாழணும், பயம் இல்லாமல் வாழணும், வெளியே கம்ஃபோர்ட் ஜோனை விட்டு வெளியே வரணும், வெளியே வந்து நம்மளுடைய எக்ஸசைஸ் அதிகப்படுத்தணும், நடைப்பயிற்சி அதிகப்படுத்தணும், நம்ம வெளி வட்டார தொடர்பை அதிகப்படுத்தணும். அப்புறம் வந்து நம்மளுடைய வெளி பயணங்கள், வாழ்க்கைனா ட்ரிப்ஸ், பயணங்களை அதிகப்படுத்தணும். இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களை செய்யணும். எதெல்லாம் பயமோ அந்த பயத்தை எது நடந்தால் என்ன அப்படின்னு நீங்கள் காக்காய் பாருங்கள், குருவியை பாருங்கள், யானையை பாருங்கள், சிங்கத்தை பாருங்கள், புலியை பாருங்கள், அதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக காட்டில் வள வலம் வருது. அது டெய்லியும் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் வேட்டையாடித்தான் சாப்பிட்ணும், அல்லது பிற மிருகங்கள் அதை வேட்டையாடி விடும். அதை பயந்துட்டு இருந்தா அது வாழ முடியாது. அதே மாதிரி தான் எந்த பயமின்றி சந்தோஷமாக வாழ்ந்தால் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ஆரோக்கியமாகவும் இனிமையாகவும் மலரும். ஸோ ஆரோக்கியமுள்ள வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பயமின்றி வாழ்வோம் பகுதி முப்பத்தி ஒன்று இத்துடன் முடிந்தது. நம்ம ஆரோக்கியமுள்ள வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி முப்பத்தி ரெண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த கருத்துக்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.